காலை தியானம் ஜனவரி 10, 2024. தலைப்பானது வேத வாசிப்பு எப்படி இருக்க வேண்டும்? வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பாருங்கள், அவைகளால் உங்களுக்கு நித்திய ஜீவன் உண்டென்று என்கிறீர்களே. யோவான் 5:39. எல்லனுக்கு கண் தெரியாது, காது கேட்காது. ஒரு நாள் ஒரு பொம்மையை வைத்து விளையாடி கொண்டிருந்தாள். அவளுடைய ஆசிரியர் அனி சால்வின் அந்த பொம்மையை எல்லன் மடியில் வைத்துவிட்டு எல்லன் உள்ளங்கையில் பொம்மை என்று எழுதினார். பொம்மையை சுட்டி காட்ட இந்த வடிவங்களை பயன்படுத்துகிறோம் என்று சொல்லிக் கொடுக்க ஆசிரியர் முயன்றார். எல்லன் அது புரியவில்லை. எரிச்சல் பட்டாள். பொம்மையை ஓங்கி தரையில் எரித்து உடைத்து விட்டாள். பிறகு எல்லனை கிணற்றுக்கரைக்கு அழைத்து சென்றார். கிணற்றிலிருந்து இறக்கப்பட்ட தண்ணீர் அங்கு வாய்க்காலில் ஓடிக்கொண்டிருந்தது. சில்லரில் சிலிர் நீரும் இருவரும் கைகளை வைத்து கொண்டார்கள். ஆசிரியர் இப்பொழுது எல்லனின் உள்ளங்கையில் தண்ணீர் என்று எழுதினார். எல்லனுக்கு திடீரென்று அது புரிந்து விட்டது. இதை பற்றி எல்லன் கொல்லர் சொல்லும்போது சில்லென்று என் கைகளை தழுவி போடுகிற அதை தண்ணீர் என்றும் வரைவுகளால் சுட்டி காட்டுகிறது என்பது புரிந்து கொண்டாள். வார்த்தை எனக்கு வெளிச்சம் தந்தது, விடுதலை தந்தது. வார்த்தைகளால் உலகத்தை புரிந்து கொண்டேன் என்கிறார். தேவனுடைய வார்த்தையாக வேதாகமத்தில் மூலம் நீங்கள் தேவனை புரிந்து கொண்டால் உங்கள் மனதில் இருள் நீங்கி வெளிச்சம் உண்டாக்கும். வேதத்தை ஆராயும் போது பின்வரும் கருத்துக்களை மனதில் இருந்து இருக்கும். ஜெபத்தோடு வேதத்தை படியுங்கள். வேதாகமத்தை தினமும் வாசிங்க. ஒத்த வசனங்களை தேடி வாசிங்கள். ஒவ்வொரு தலைப்பாக ஆராயுங்கள். தம் மேசியா என்பதை நிரூபிக்க இயேசு இந்த வழியை பயன்படுத்தினார். வேத வாக்கியங்கள் எல்லாவற்றிலும் நம்ம குறித்து சொல்லியவைகளை அவர்களுக்கு விவரித்து காண்பித்தார். நம் மனதை புரிந்து கொள்ள வாசிங்க. என்ன செய்ய வேண்டும் என்பதை அறிந்து கொள்ள வாசிங்க. அவர் சித்தத்தின்படி செய்ய மனதுருகர்களாக அவரை அறிந்து கொள்ளுங்கள். இவ்வாறு வேதத்தை வாசிப்பீர்களாக. தேவனே, உம்முடைய வேதம் எங்களுக்கு தீபமும் பாதைக்கு வெளிச்சமாய் இருக்கிறது என்று தேவனத்தை மன்றாடி ஜெபிப்போம். தேவனே, எங்களுக்கு கர்த்தா இந்த வேதத்தை வாசிக்கும் போதப்பா, எங்களுக்கு அனுதினமும் நாங்கள் வாசிக்கும் போதப்பா ஒவ்வொரு நாள் எங்களுக்கு வெளிச்சமாக இருக்கிறது அப்பா காண்கிறோம் அப்பா. இப்படிப்பட்ட ஸ்லாக்கத்தை எங்களுக்கு அனுதினம் வாசித்து இப்படி வார்த்தையின்படி நடக்கும்படி எங்களுக்கு கிருபை செய்ய வேண்டும் என்று மன்றாடி ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.